Chengalpattu மாவட்டம் பரனூர் பகுதியில் கனமழை பெய்து வருகிறது. இதுகுறித்த நேரலை தகவல்களை நமது செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, விவரங்கள்.
சிவரஞ்சினி, வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய அந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களை நோக்கி நெருங்கி வருவதன் காரணமாக நேற்று நள்ளிரவிலிருந்து கனமழையானது கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கிறது. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று இரவு முழுவதுமே கனமழை கொட்டி தீர்த்த காட்சிகளை நம்மால் பார்த்தோம். தற்பொழுதும் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இங்கு கனமழை கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய நேரடி காட்சிகளை தான் தற்பொழுது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இதே போல் கனமழையானது விட்டு விட்டு பெய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே நாம் குறிப்பிட்டது போலதான் வங்கக்கடலில் நேற்றைய தினம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியது. அதற்கு பிறகு ஒரு 12 மணி நேரத்திற்குள்ளாக அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழ்நாடு கடலோர பகுதியை நோக்கி நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இன்று முழுவதுமே வட தமிழ்நாடு கடலோர மாவட்டங்களில் கனமழை இருக்கும் என்று ஏற்கனவே எச்சரிக்கை விடப்பட்டிருந்தது. அந்த வகையில் செங்கல்பட்டு பரனூர் பகுதியில் கடந்த ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது கொட்டி தீர்த்துக் கொண்டிருக்கிறது. தற்பொழுது நாம் சுங்கசாவடி பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். வாகனங்கள் ஊர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலைமைதான் இங்கு நீடிக்கிறது. எதிரே வரக்கூடிய வாகனங்கள் தெரியாத அளவிற்கு அந்த கனமழை இங்கு கொட்டி தீர்க்கக்கூடிய காட்சிகளை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. சிவரஞ்சனி.
நிலவரத்தை பதிவு.